ஹை பேரண்ட்ஸ், நான் உங்கள் டாக்டர் சகுல் ராமானுஜ முகுந்தன். ரொம்ப நாளைக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராமில் traditional weaning, baby led weaning ரெண்டில் எது Best அப்படின்னு கேட்டிருந்தேன். கிட்டத்தட்ட சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேபி லீட் வீனிங் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி நான் வீடியோ வந்து அதை கம்பேர் பண்ண போகிறேன். அதாவது traditional weaning, baby led weaning ரெண்டையும் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பாயிண்ட் வச்சு கம்பேர் பண்ணி டீட்டெயிலாக நான் அனலைஸ் பண்ணி என்னோட ஒப்பீனியன் எது வந்து Best அப்படின்னு சொல்ல போகிறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புதுசாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சிம்பிளாக ஒரே லைனில் சொல்லணும் அப்படின்னா, ட்ரெடிஷ்னல் வீனிங்னா ஊட்டி விடுறது, பேபி லீட் வீனிங்னா தானாக எடுத்து சாப்பிட்றது. ஸோ இது ரெண்டில் எது Best அப்படின்றதுக்கு நான் நிறைய பாயிண்ட்ஸ் சொல்கிறேன். அதாவது ஒரு பத்து பாயிண்ட் நான் வந்து ஒன்று ஒன்றா கம்பேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சாலிட்ஸ் வெபினார் பற்றி நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு ஃபைவ் டு டுவெல் மந்த்ஸுக்குள்ளார குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா உங்கள் குழந்தைக்கு ஃபுட்டு எப்படி ஸ்டார்ட் பண்ணி எப்படி வந்து அவங்களுக்கு ஒன் இயர் வரைக்கும் கொண்டு போகணும், ஒன் இயருக்கு அப்புறம் எப்படி நீங்கள் அதை டிரான்சிஷன் பண்ணணும், என்னென்ன ஃபுட்டு கொடுக்கணும், அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், அது எப்படி கொடுக்கணும்னு சொல்லி கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன், அது கூட சிக்ஸ் டு டுவெல் மந்த்ஸோட கம்ப்ளீட் பேபி கேர் இன்ஃபர்மேஷன் என்னுடைய சாலிட்ஸ் வெபினாரில் லைவாக நான் உங்களுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் கிளாஸ் எடுத்து சொல்லிக் கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் வெபினாருக்கு அப்புறமா ஒன் வீக் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய டவுட்ஸ் எல்லாமே நான் கிளியர் பண்ணுவேன். வெபினார் பற்றின இன்ஃபர்மேஷனுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், என்னோட டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஏஜ், எந்த ஏஜில் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் அப்படின்றது. ட்ரெடிஷ்னல் வீனிங் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். பேபி லீட் வீனிங் சிக்ஸ் மந்த்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். நம்பர் டூ, கன்சிஸ்டன்சி, அதாவது உணவோட பதம். ட்ரெடிஷ்னல் வீனிங்கில் நம்ம ஃபுட்டை மசிச்சு தான் ஊட்டுவோம். ஸோ பியூரி கன்சிஸ்டன்சி இல்லை கூழ் மாதிரியான கன்சிஸ்டன்சியில் கொடுப்போம். பட் பேபி லீட் வீனிங்கில் பியூரி கான்செப்டே கிடையாது. ஃபுல்லாகவே வந்து அவங்களோட ஏஜுக்கு ஏற்ற மாதிரி சைஸஸில் கட் பண்ணி கொடுக்கணும். அதுதான் ஸ்டார்டிங்கில். தென் போக போக அதோட சைஸஸ் வந்து குறைஞ்சிட்டே போகும். கன்சிஸ்டன்சியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பியூரிலாம் கொடுக்கும்போது கொஞ்சம் திக்காக கொடுக்கணும். அதை வந்து அவங்க எடுத்து சிந்தி அப்படி தான் வந்து சாப்பிடுவாங்க. அதுதான் வந்து பேபி லீட் வீனிங்கோட கன்சிஸ்டன்சி. தேர்டு பாயிண்ட்டு கண்ட்ரோல். அதாவது ட்ரெடிஷ்னல் வீனிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா பேரண்ட்ஸ் தான் வந்து என்ன ஃபுட்டு கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்றத நம்ம டிசைட் பண்ணுவோம். வேறஸ் பேபி லீட் வீனிங்கில் என்ன ஃபுட்டு கொடுக்கணும்னு வேணால் நீங்கள் டிசைட் பண்ணலாம். பட் எவ்வளோ சாப்பிடணுன்றது குழந்தை தான் டிசைட் பண்ணுவாங்க. குழந்தை எவ்வளோ சாப்பிட்றாங்களோ அவ்வளோதான். நீங்களாக வந்து ஃபோர்ஸ் ஃபீட் பண்ணி திணிக்கக்கூடாது. முக்கியமாக பேபி லீட் வீனிங்கில் நீங்கள் எடுத்து ஊட்டவே கூடாது. ஊட்டிட்டா அது வந்து ட்ரெடிஷ்னல் வீனிங்காக போயிடும். நம்பர் ஃபோர், சத்துக்கள். அதாவது ட்ரெடிஷ்னல் வீனிங் சரி பேபி லீட் வீனிங் சரி, நம்ம ஃபுட்டு கொடுக்குறோம், குழந்தை சாப்பிட்றாங்க, அதில் வந்து சத்துக்கள் கிடைக்குது. கம்பேரிட்டிவ்லி பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெடிஷ்னல் வீனிங்கில் வந்து நாம் வந்து என்ன ஃபுட்டு கொடுக்குறோம் அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ வந்து பருப்பு சாதம், அதில் ஒரு கேரட்டை போட்டு நெய் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னும் போது குழந்தைங்களுக்கு வந்து கார்போஹைட்ரேட், ப்ரோட்டீன், ஃபேட்டு, அப்புறம் விட்டமின், மினரல் எல்லாமே வந்து ஓரளவுக்கு கிடைக்கும். பட் பேபி லீட் வீனிங் அப்படி கிடையாது. நம்ம வந்து ஃபுட்டை தான் செலக்ட் பண்ணுவோம். இப்போ வந்து நீங்கள் கேரட் மட்டும் கொடுப்பீங்க, இல்லை வந்து காலிஃப்ளவர் மட்டும் கொடுப்பீங்க, இல்லை ஏதாச்சும் பனானா, அந்த மாதிரி தனித்தனியாக தான் நீங்கள் கொடுப்பீங்க. அப்படி கொடுக்கும்போது முழுசாக எல்லா சத்துக்களும் கிடைக்குமா அப்படின்னா கொஞ்சம் டவுட்ஃபுல் தான். நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணி பேபி லீட் வீனிங் கொடுக்குறீங்க அப்படின்னா சத்துக்கள் எல்லாமே கிடைக்கும். பட் ஓவராலாக கம்பேர் பண்ணும்போது ட்ரெடிஷ்னல் வீனிங்கில் சத்துக்கள் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்பர் ஃபைவ், மெஸ்ஸி, அதாவது ஃபுல்லாக சிந்திட்டு சாப்பிட்றது. ட்ரெடிஷ்னல் வீனிங்கில் அந்த அளவுக்கு வந்து சிந்த மாட்டாங்க. ஏன்னா நம்ம டேரெக்டாக வாயில் ஊற்றிடுவோம். பேபி லீட் வீனிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எடுத்து மூஞ்சி ஃபுல்லாக அப்பிக்கிட்டு உடம்பு ஃபுல்லாக சிந்திக்கிட்டு ரொம்ப ரொம்ப வந்து அந்த இடத்தையே மெஸ்ஸி பண்ணிடுவாங்க. பட் அதுவும் வந்து நீங்கள் அலோவ் பண்ணணும் தான், ஜஸ்ட் நான் டிஃப்ரென்ஸ்க்காக நான் சொல்கிறேன். Sixth point, hand eye coordination. அதாவது கையில் எடுத்து பார்த்து வாய்க்கு கொண்டு போகிற அந்த கோஆர்டினேஷன் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெடிஷ்னல் வீனிங்கில் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து டைரெக்டாக வாயில் ஊட்டிடுவோம். ஸோ குழந்தைக்கு வந்து அந்த ஒரு கோஆர்டினேஷன் டெவலப் ஆகிறது கொஞ்சம் லேட் ஆகும். பட் பேபி லீட் வீனிங்கில் சிக்ஸ் மந்த்லேருந்தே அந்த ஹேண்ட் ஐ கோஆர்டினேஷன் வரும். ஸோ குழந்தைங்க வந்து எடுத்து சாப்பிட்றது சீக்கிரமாக கற்றுப்பாங்க. Seventh point, time and effort. அதாவது ட்ரெடிஷ்னல் வீனிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணுறது வந்து கொஞ்சம் டக்குன்னு பண் பண்ணிடலாம். பட் ஊட்டுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். எஃபர்ட்டு கம்மி, டைம் வந்து அதிகமாகும். பட் பேபி லீட் வீனிங்கில் குழந்தையோட ஏஜுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டான அந்த ஒரு கன்சிஸ்டன்சிலையோ இல்லை கரெக்டான அந்த ஷேப்பில் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கறதுக்கு டைம் அதிகமாகும். பட் ஊட்ட தேவையில்ல, அதனால் அந்த டைம் சேவ் ஆகும். அட் the same time வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தட்டில் வச்சுட்டு நீங்கள் மட்டும் உங்கள் வேலையை பார்க்க போக முடியாது, பக்கத்தில் தான் உட்காந்துக்கணும். ஏன்னா குழந்தைங்க வந்து அதை எடுத்து சாப்பிட்றதை நீங்கள் என்ஷூர் பண்ணணும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா டைம் ரெண்டுலேயுமே சேம் தான். பட் ப்ரிப்பேர் பண்ணுற எஃபர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் வீனிங்கில் கொஞ்சம் கம்மி. எட்டாவது point, transition to family food. அதாவது ஒன் இயருக்கு அப்புறமா நீங்கள் ஃபேமிலி ஃபுட்டுக்கு டிரான்சிஷன் பண்ணும்போது எது வந்து ஈஸி அப்படின்னா பேபி லெட் வீனிங் தான். ஏன்னா பேபி லெட் வீனிங்கில் சிக்ஸ் மந்த்லேருந்தே குழந்தைங்க எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதை சாப்பிட்ற அந்த ஒரு பழக்கம் இருக்கிறதுனால ஒன் இயருக்கு அப்புறம் ஈஸியாக வந்து அவங்க எல்லா வகையான ஃபுட்டுமே அவங்களா எடுத்து சாப்பிடுவாங்க. ட்ரெடிஷ்னல் வீனிங்கில் நீங்கள் வந்து ஊட்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒன் இயருக்கு அப்புறமும் நீங்கள் ஊட்டி விடுற மாதிரி தான் இருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட்டு, கேக் ரிஃப்ளெக்ஸ். அதாவது சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த வாமிட்டிங் மாதிரி கொமட்டுற மாதிரி வர்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேபி லீட் வீனிங்கில் இருக்குது. ஏன்னா பேபி லீட் வீனிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த பீசஸோட சைஸ் வந்து பெருசாக இருக்கும். ஸோ என்ன ஆகுனா குழந்தை வந்து வாயில் வச்சு கடிச்சு மு மென்று முழுங்கும் போது சம்டைம்ஸ் வந்து தொண்டையில் அதை சிக்கிக்கிட்டு அவங்களுக்கு அது வாமிட்டிங் சென்சேஷன் மாதிரி வரும். But over period of time குழந்தைங்க அதை வந்து எப்படி ஓவர் கம் பண்ணணுன்றதை கற்றுப்பாங்க. ட்ரெடிஷ்னல் வீனிங்கில் அந்த பிரச்சனை கிடையாது. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி மசிச்சு தான் கூழ் மாதிரி கொடுப்பீங்க, குழந்தை அப்படியே முழுங்கிடுவாங்க. அந்த கேக் ரிஃப்ளெக்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு அது வராது. பட் இந்த கேக் ரிஃப்ளெக்ஸ் வந்து குழந்தைங்க மெல்றதை சீக்கிரம் கற்றுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ ஒரு விதத்தில் பார்க்கும்போது பேபி லீட் வீனிங்கில் கேக் ரிஃப்ளெக்ஸ் வந்தாலும் சீக்கிரமாக குழந்தைங்க மென்று சாப்பிட பழகிடுறாங்க அப்படின்றது ஒரு அதில் இருக்கிற அட்வான்டேஜ். பத்தாவது பாயிண்ட்டு, எல்லா பேரண்ட்ஸும் பயப்படுற ஒரு விஷயம் சோக்கிங். அதாவது குழந்தைக்கு வந்து நீங்கள் ஊட்டி விடும்போது கூழ் மாதிரி கன்சிஸ்டன்சியில் ஊட்டி விடுவீங்க, குழந்தை வந்து சாப்பிட்டு முழுங்குவாங்க, முழுங்கும்போது ஈஸியாக உள்ளே போயிடும். பட் பேபி லீட் வீனிங்கில் நீங்கள் வந்து பெரிய பெரிய பீசஸாக வைக்கும்போது குழந்தை எடுத்து அதை கரெக்டாக கடிச்சு மென்று முழுங்கலை அப்படின்னா அது அப்படியே நேராக போய் அவங்க உணவு குழாயில் சிக்கிக்கும். அப்போ உணவு குழாயில் சிக்கும்போது குழந்தைக்கு மூச்சு அடைச்சி போகும். அதுதான் வந்து சோக்கிங் அப்படின்னு சொல்லுவோம். தொண்டையில் சிக்கி வாமிட்டிங் சென்சேஷன் வருது கேகிங்.
பட் மூச்சு குழாயில் போய் சிக்கிக்கிட்டு மூச்சு திணறல் வர்றதுக்கு பேர் சோக்கிங். அந்த ரிஸ்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேபி லீட் வீனிங்கில் இருக்குது. நீங்கள் பேபி லீட் வீனிங் பண்ணுற போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி டைமில் ஃபஸ்ட் எய்ட் எப்படி பண்ணணுன்றதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அப்புறம் பேபி லீட் வீனிங் பண்ணுங்கள். இல்லை சடனாக சோக் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு வீட்டில் எதுவும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னும் போது நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்குள்ளே கூட என்ன வேணாலும் ஆகலாம். ஸோ ஃபஸ்ட் எய்ட் மெஷர்ஸ் கற்றுக்கோங்க. ஸோ ஃபார் ரெண்டு மெத்தடை பற்றின உங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் புரிதல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கடைசியாக என்னோட ஒப்பீனியன் எது வந்து பெஸ்ட்டு? ரெண்டுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அட்வான்டேஜும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. நீங்கள் ட்ரெடிஷ்னல் வீனிங் வந்து கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா, நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், ஒன்றரை வயசு ரெண்டு வயசுல கூட அரைச்சரைச்சி குழந்தைக்கு ஊட்டுற அந்த மாதிரியான குழந்தைங்களும் இருக்காங்க. பட் பேபி லீட் வீனிங்கில் சுத்தமாக வந்து குழந்தைங்க சாப்பிடாம வெயிட்டு குறைஞ்சி மால் நியூட்ரிஷனாகவும் வந்திருக்காங்க. ஸோ ரெண்டுலேயுமே வந்து அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. நான் ஜென்ரலாக அட்வைஸ் பண்ணுறது என்னென்னா, நான் என்ன ஃபாலோ பண்ணுறேனோ அதை நான் அட்வைஸ் பண்ணுவேன். ஸோ இது வந்து என்னோட பர்சனல் ஒப்பீனியன். நான் ஃபஸ்ட்டு குழந்தைக்கு என்ன ஃபாலோ பண்ணேன், இப்போ நான் ரெண்டாவது குழந்தைக்கு என்ன ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்னுடைய சாலிட்ஸ் வெபினாரில் நான் எப்படி டீச் பண்ணுறேன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த்துக்கு பிரெஸ்ட் ஃபீடிங், அதில் எந்த டவுட்டும் யாருக்கும் கிடையாது. Six months to nine month traditional weaning, nine மந்த்ஸ்லேருந்து baby lead weaning. ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சிக்ஸ் மந்த்ஸில் வந்து ஃபுட்டை வந்து ஹோல்ட் பண்ணணும்னா பாமர் கிராஸ்ப் நல்லா டெவலப் ஆகிருக்கணும். மொத்த கையால் தான் எடுப்பாங்க. இதே ஒரு நைன் மந்த்துக்கு மேலே அவங்களுக்கு பின்சர் கிராஸ்ப் டெவலப் ஆக ஆரம்பிக்கும், ரெண்டு ஃபிங்கரில் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் காலங்காலமாக நம்மளுடைய பழக்கத்துலேயும் சரி, டபிள்யூஹெச்ஓட கைட்லைன்ஸ்லேயும் சரி, எயிட் டு நைன் மந்த்ஸில் ஃபிங்கர் ஃபுட் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. ஸோ that குழந்தைங்க எடுத்து கடிச்சு சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு அது ஊக்குவிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி கைட்லைன்ஸ்லேயே இருக்குது. எல்லா கைட்லைன்ஸ்லேயும் அதை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் மந்த்ஸில் நீங்கள் வந்து மசிச்சு குழந்தைங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபுட்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும். நைன் மந்த்துக்குள்ளார அந்த கன்சிஸ்டன்சியை நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகணும். நைன் மந்த்துக்கு அப்புறமா நீங்கள் மிக்சியில் அரைச்சி கொடுக்கக்கூடாது, கையில் பிசைஞ்சு தான் கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வரணும். நைன் மந்த்துக்கு அப்புறம் நீங்கள் இட்லி தோசை எது கொடுத்தாலும் பீசஸாக கட் பண்ணி கொடுங்க. ஸோ குழந்தைங்க எடுத்து தொட்டு சாப்பிட்ற பழக்கம் வந்து டெவலப் ஆகும். ஆல்ரெடி அந்த ஃபுட் எல்லாமே அவங்க சாப்பிட்ருப்பாங்க, அவங்களுக்கு அதோட டேஸ்ட்டு தெரியும். நைன் மந்த்துக்கு அப்புறம் அந்த ஃபுட்டை வந்து டைரெக்டாக அவங்களுக்கு கொடுக்கும்போது குழந்தைய எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக பழகுவாங்க. ஏன்னா அந்த அந்த ஃபுட் எல்லாமே ஆல்ரெடி அவங்க சாப்பிட்ருப்பாங்க. So six to nine month நீங்கள் ட்ரெடிஷ்னல் வீனிங் மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். நைன் மந்த்துக்கு அப்புறம் பேபி லீட் வீனிங் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ரெண்டு மெத்தடோட அட்வான்டேஜ் உங்கள் குழந்தைக்கு கிடைக்கும். ஸோ இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன். உங்களுக்கு இது ஓகே அப்படின்னா அக்ரி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இல்லை சார் நீங்கள் சொல்கிறது வந்து எனக்கு செட் ஆகலை அப்படின்னா டிஸ்அக்ரின்னு சொல்லிட்டு என்ன ரீசன்றதை மென்ஷன் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.